நண்பர்களே இங்கே பார்த்துங்க, இது பார்த்தீங்கன்னா நான் சொன்ன லைட்டோட ஒயரு, இது இந்த 1.5 வந்து ஃபேனோட ஒயரு, இந்த 1 ஸ்கொயர் வந்து லைட்டோட ஒயர், ஓகேங்களா? இது பாருங்கள், நான் வந்து லைட்டோட ஃபேஸு, ஓகேங்களா? அதெல்லாம் நான் சாரி ஃபேனோட ஃபேஸுன்றதால நான் வந்து ரெட் கலர் ஒயரில் மார்க் பண்ணுறேன். நாளைக்கு ஒருத்தவங்க அதை கைட்டி பார்க்குறாங்க அப்படின்னா எடுத்தோடனே இது ஃபேஸில் என்னன்னு தெரியணும், ஒரு டெக்னீஷியன் கைட்டி பார்க்குறாங்கன்னா அப்படின்றதால, ஓகேங்களா? அதேமாதிரி பாருங்கள், நம்ம ஒயரை வந்து அப்படியே சும்மா சீவி அப்படியே சும்மா அப்படி சொல்கிறதுனா அப்படியே சுவிட்சில் கனெக்ஷன் கொடுக்க மாட்டோம், ஓகேங்களா? ஒயரை சீவி பக்காவாக டெர்மினேஷன் பண்ணி தான் நம்ம வந்து ஒயர் வந்து சுவிட்சிலேயே கனெக்ஷன் கொடுப்போம், ஓகேங்களா? ஏன்னா டெர்மினேஷன் வீக்காக இருந்ததுன்னா அங்கே தான் ஃபஸ்ட்டு மெல்ட் ஆகும், ஓகேங்களா? மெல்ட் ஆகி அங்கே தான் ஸ்பார்க் ஆகும். அதனால் நம்ம எந்த அளவுக்கு டெர்மினேஷன் வந்து பக்காவாக பண்ணுறோமோ அந்த அளவுக்கு என்னென்னா நம்மளோட எலக்ட்ரிக்கல் டிவைஸ் சேஃப்டியாக இருக்கும், நம்மளோட கனெக்ட் பண்ணுற அக்சசரிஸ் சேஃப்டியாக இருக்கும். அக்சசரிஸ்னால் மீன்ஸ் இந்த சாக்கெட்டு சுவிட்சஸ்லாம் அக்சசரிஸ் தானே, அதெல்லாம் சேஃப்டியாக இருக்கும், ஓகேங்களா? அதேமாதிரி பாருங்கள், நியூட்ரல் ஃபுல்லாகவே பக்காவாக டேப் பண்ணிட்டேன். நியூட்ரல் ஃபுல்லாக நியூட்ரலே பக்காவாக டேப் பண்ணிட்டேன். ஃபேஸும் எடுத்துட்டேன், எர்த்தும் எடுத்துட்டேன், ஓகேங்களா? இந்த பச்சை கலர் டேப் பிடிச்சிற ஒயர் வந்து எர்த்து, இது பார்த்தீங்கன்னா நியூட்ரலு, இந்த ரெட்டு வந்து ஃபேஸ், ஓகேங்களா? அதேமாதிரி பாருங்கள், நம்ம எப்பவுமே வேலை செய்யும்போது சேஃப்டி இம்பார்ட்டன்ட்ன்றதால ஒரு சைடே பவர் இல்லை எங்கள் மாமியார் வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல. என்னன்னா அந்த KitKat type 16 amps 16 amps KitKat type ஃபீஸை rewirable KitKat type fuse என்ன பண்ணுறோம், ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கேரியரை தனியாகவே கையில் கைட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம், ஓகேங்களா? இல்லைன்னா நம்மளோட சேஃப்டி இம்பார்ட்டன்ட் இல்லை. யாரா ஒருத்தவங்க வராங்க, வேறு ஏதாவது ஒருத்தர் சுவிட்ச் ஆன் பண்ணுறாங்க, நியூட்ரல் நமக்கு ரிட்டன் வருது, நியூட்ரலை பிரிக்கிறோம் அப்படின்னா நம்ம வெயிட்டாக தொக்கா ஷாக் வாங்குவோம். அந்த ஒரு காரணத்தால் நான் வந்து பக்காவே என்னென்னா ஃபீஸ் கேரியரை கையில் எடுத்துகிட்டு வந்துட்டேன், ஓகேங்களா? இதெல்லாம் பாருங்கள், அந்த ஃபேன் ரெகுலேட்டர்லாம் பழைய மாடல் ரெகுலேட்டர், சேஃப்டிக்காக இந்த ரெகுலேட்டர்லாம் கைட்டி எடுத்துட்டேன். கைட்டி எடுத்துனா அந்த ரெகுலேட்டர் தேவையில்லை, அதனால் இந்த ரெகுலேட்டரை கைட்டி எடுத்துட்டேன். சேஃப்டிக்காக என்னென்னா, சேஃப்டிக்காகன்றதை விட என்னென்னா இந்த ரெகுலேட்டர்லாம் என்னென்னா பவர் லாஸ் அதிகம். அந்த ஒரு காரணத்துக்காக அந்த ரெகுலேட்டர்லாம் கைட்டி எடுத்துட்டேன். ஆனால் என்னென்னா ஒரு ஆச்சரியம் பாருங்கள், கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் இது ஒரு 5 வருஷத்துக்கு மேலே தான் இருக்கும், குறைஞ்சபட்சம் 5 வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஆனால் இப்போயும் இந்த ரெகுலேட்டர் வந்து ஒர்க்கிங் கண்டிஷன் தான். இதில் பார்த்தீங்கன்னா டெபியூட்டி ரெசிஸ்டர் யூஸ் பண்ணுவாங்க. அது பாருங்கள், நைக்ரோம் மீட்டிங் எலமெண்ட்டால் நிக்கல் சாரி அதாவது நைக்ரோம் ஒயரால் நிக்கல் ப்ளஸ் குரோமியம் ஒயரால் செய்யப்பட்ட ரெசிஸ்டர் உள்ளார இருக்குது, ஓகேங்களா? அந்த ரெசிஸ்டர் மூலியமாக நம்ம என்னென்னா வோல்டேஜை கண்ட்ரோல் பண்ணி வோல்டேஜ் மூலியமாக ஸ்பீட் கண்ட்ரோல் பண்ணுறோம் ஃபேனுக்கு அந்த ரெகுலேட்டர், ஓகேங்களா? இப்போ இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா ஆர்எம்எஸ் கண்ட்ரோல், அதாவது ஆர்எம்எஸ் வேல்யூ கண்ட்ரோல் பண்ணுற ரெகுலேட்டர். இப்போ நம்ம யூஸ் பண்ணுற எலக்ட்ரானிக் ரெகுலேட்டர்ஸ்லாம், ஓகே. அவங்க அதை பற்றி நான் ஒரு நாள் வீடியோ போடுறேன், ரெகுலேட்டரை பற்றி மட்டுமே ஒரு நாள் வீடியோ போடுறேங்க. ஏன்னா நம்ம பேசிக்கிட்டே இருந்தால் கண்டென்ட்டை விட்டுட்டு வெளியே போய் பேசுகிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். அதனால் என்னன்னா இப்போ இந்த ஒயர் மட்டும் கனெக்ட் பண்ணிட்டு நான் அப்படியே உங்களுக்கு காட்டிடுறேன் நண்பர்களே. ஏன்னா ஒரு ஆள் தான் வீடியோஸ் வேலை செஞ்சுட்டு வீடியோ எடுக்கிறேன், அந்த ஒரு காரணத்தால் ஒயரை கனெக்ட் பண்ணிட்டு அப்படியே நான் உங்களுக்கு காட்டிடுறேன்.